காசாவை அமெரிக்கா கையகப்படுத்த திட்டமிட்டுள்ளமை பாதுகாப்பை ஏற்படுத்தும் வெளியான தகவல். மனித உரிமைகள் பேரவையிலிருந்து விலகுவதாக ட்ரம்ப் கைச்சாது. பிலிப்பைன்சுடன் இணைந்து அமெரிக்கா கூட்டுப்போர் பயிற்சி. தேவைப்பட்டால் காசாவை கைப்பற்றுவோம், நெதன்யாகுவிடம் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை. 18,000 இந்தியர்களை நாடு கடத்திய அமெரிக்கா. 3 லட்சம் இந்திய சுற்றுலா பயணிகளை ஈர்க்க மாலைத்தீவு திட்டம். அமெரிக்காவில் $7.8 அதிகரித்த முட்டையின் விலை. உலகத்தர வரிசையில் இடம் பிடித்த இலங்கை சிறுவன். Palestine அமெரிக்க நகைச்சுவை நடிகரும் ஆர்வலருமான அமர்ஜார் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பிடனை இஸ்ரேலுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு அளித்ததற்காக பொறுப்பேற்க தவறியதற்காக பிரதான ஜனநாயக கட்சியினரை தாக்கியுள்ளார். gaza குறித்த ட்ரம்பின் கருத்துக்களை பல ஜனநாயக சட்டமன்ற உறுப்பினர்களும் தாராளவாத விமர்சகர்களும் கண்டித்துள்ளனர். ஆனால் Palestine பிரதேசத்தின் பெரும்பகுதியை இடிபாடுகளாக மாற்ற இஸ்ரேலுக்கு ராஜதந்திர ஆதரவையும் பில்லியன் கணக்கான டாலர்களையும் வழங்கியவர் பைடன் தான். 1948 முதல் அமெரிக்காவின் முழு ஆதரவு மற்றும் நிதி உதவியுடன் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் பாலஸ்தீனியர்களின் இன அழிப்பு என்ற கருத்தை தாராளவாதிகள் மற்றும் ஜனநாயக கட்சியினர் இறுதியாக பற்றிக் கொள்வதை பார்ப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று ஜார் அல் ஜசீரா செய்தி நிறுவனத்திடம் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் காசாவை அமெரிக்கா கையகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி ட்ரம்ப் கூறிய பதிவிற்கு பதிலளித்த குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த மைக் ஜான்சன் இந்த நடவடிக்கை பிராந்தியத்திற்கு மிகவும் தேவையான ஸ்திரத்தன்மையையும் பாதுகாப்பையும் கொண்டு வரும் என்று நம்பிக்கையுடன் இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா விலகுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா விலகுவதற்கான உத்தரவில் ஜனாதிபதி donald trump செவ்வாய்க்கிழமை கைச்சாதிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் குறித்த உத்தரவினூடாக Palestine ஏதிலிகளுக்கான நிவாரணப் பணிகளை முன்னெடுத்து வரும் ஐக்கிய நாடுகளின் முகவரகத்துக்கு தொடர்ந்தும் அமெரிக்காவினால் நிதியுதவி வழங்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் அமெரிக்க ராணுவத்தினரை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்துவோம் என donald trump குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில் கமாஸ் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற ஆலோசனைக்கு பிறகு இருவரும் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நிலையில் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த அதிபர் ட்ரம்ப் gaza பகுதியை கையகப்படுத்த அமெரிக்கா ஒரு அசாதாரண திட்டத்தை வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் வெடிக்காத நிலையில் உள்ள குண்டுகள் மற்றும் ஆயுதங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார். பிலிப்பைன்ஸ் மீன்பிடி படகுகள் மீது சீன கடற்படையினர் அவ்வப்போது தாக்குதல் நடத்துகின்றனர். மேலும் தெரிய வருகையில் பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள தென் சீன கடல் பகுதி முழுமைக்கும் சீனா உரிமை கொண்டாடுகின்றது. அதே சமயம் பிலிப்பைன்ஸ், மலேசியா, தைவான் உள்ளிட்ட நாடுகளும் அந்த பகுதிகளுக்கு உரிமை கோருகின்றன. எனவே அந்த நாடுகளுக்கும் சீனாவுக்கும் இடையே அவ்வப்போது அங்கு மோதல் ஏற்படுகின்றது. மேலும் தெரிய வருகையில் குறித்த மோதல் விவகாரத்தில் பிலிப்பைன்ஸுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களமிறங்கியது. எனவே சர்ச்சைக்குரிய அந்த பகுதியில் பிலிப்பைன்சுடன் இணைந்து அமெரிக்கா கூட்டுப்போர் பயிற்சியை நடத்துகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் இதற்கு சீனா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஆனால் அதனை பொருட்படுத்தாமல் இரு நாடுகளும் நேற்று மீண்டும் கூட்டு போர் பயிற்சியை தொடங்கின. இதில் அமெரிக்காவின் B-1B குண்டுவீச்சு விமானங்கள் மற்றும் FA-50 போர் விமானங்கள் போன்றவை ஈடுபடுத்தப்பட்டதாக பிலிப்பைன்ஸ் விமானப்படை செய்தி தொடர்பாளர் மரியா கான்சுலோ தெரிவித்துள்ளார். 2025இல் 3 லட்சம் இந்திய சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதை மாலைதீவு இலக்காக நிர்ணயித்துள்ளது. இதற்காக மாதந்தோறும் நிகழ்ச்சிகள் நடத்தவும் கிரிக்கெட் முகாம் நடத்தவும் திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியா மாலைதீவு இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டதன் காரணமாக கடந்த ஆண்டு இந்தியாவிலிருந்து மாலைதீவிற்கு சுற்றுலா வந்தவர்களின் எண்ணிக்கை பெருமளவில் குறைந்துள்ளது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகளை அதிக அளவில் ஈர்த்த நாடுகள் பட்டியலில் 2023இல் முதலிடம் வகித்த மாலைதீவு கடந்த ஆண்டு 6வது இடத்திற்கு சரிந்துள்ளது. இந்த நிலையில் 2023ஆம் ஆண்டு 18,78,543 சுற்றுலா பயணிகள் மாலைதீவிற்கு வருகை தந்துள்ளனர். 2024இல் 20,46,615 அதிகரித்தாலும் சீனா முதலிடத்தையும் ரஷ்யா இரண்டாவது இடத்தையும் பிடித்துள்ளது. அத்துடன் முதன்முறையாக இந்திய ஊடகங்களில் விளம்பரம் செய்ய ஒரு பிராண்ட் தூதரை நியமிக்க இலக்கு வைத்துள்ளதாக மாலைதீவு தெரிவித்துள்ளது. Sweden இல் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் 11 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், Sweden நாட்டின் தலைநகர் ஸ்டாக்ஹோமிலிருந்து மேற்கே சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரேப்ட்ரோ நகரில் வயது வந்தோருக்கான கல்வி நிறுவனம் ஒன்று உள்ளது. ஹெம்பஸ் டிஸ்பெர்க்ஸ்கா என்று அழைக்கப்படும் இந்த கல்வி நிறுவனம் 20 வயதுக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கின்றது என குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில், இந்த கல்வி நிறுவனத்தில் தங்கி படித்து வந்த மாணவர்கள் பெரும்பாலானோர் பரீட்சை முடிந்ததை அடுத்து தங்களின் வீடுகளுக்கு திரும்பியுள்ளனர். இருந்தபோதிலும் சில மாணவர்கள் கல்வி நிறுவனத்தில் தங்கியிருந்த நிலையில் குறித்த கல்வி நிறுவனத்திற்கு சென்ற மர்ம நபர் ஒருவர் அங்கிருந்தவர்களை துப்பாக்கியால் சரமாரியாக சுட்ட நிலையில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு நடத்திய அந்த நபர் தன்னை தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவில் முட்டையின் விலை தற்போது 7.08 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில், பறவை காய்ச்சல் காரணமாக லட்சக்கணக்கான கோழிகள் கொல்லப்பட்டதால் முட்டைக்கு பற்றாக்குறை ஏற்பட்டு விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. ஒரு டஜன் பெரிய முட்டைகள் தற்போது 7.08 அமெரிக்க டாலராக உள்ளது. இது 2 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த விலையை விட 7 மடங்கு அதிகம் என்று அமெரிக்க வேளாண்மைத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில், பென்சில்வேனியாவில் ஒரு விநியோக மையத்திலிருந்து 1 லட்சம் முட்டைகளை கும்பல் ஒன்று திருடி சென்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு 40,000 அமெரிக்க டாலர்கள் என்றும் இவை இந்திய மதிப்பில் ரூபாய் 34 லட்சம் ஆகும். குறித்த திருட்டு தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
18,000 இந்தியர்கள் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியிருப்பது தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் முதல் கட்டமாக 205 இந்தியர்களை திருப்பி அனுப்பும் நடவடிக்கையை அமெரிக்கா மேற்கொண்டுள்ளது. டெக்சாஸில் முகாமிலிருந்து 205 இந்தியர்களுடன் நேற்று ராணுவ விமானம் புறப்பட்டது. இந்த விமானம் இன்று பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் செல்லும் நிலையில் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய பஞ்சாப் அமைச்சர் குல்தீப் சிங் தலிவால் அமெரிக்க அரசாங்கத்தின் முடிவு ஏமாற்றம் அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவின் பொருளாதாரத்திற்கு தங்கள் உழைப்பின் மூலம் நீண்ட ஆண்டுகளாக பங்களித்தவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை அடுத்த வாரம் சந்திக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 13 வயதுக்கு உட்பட்டோர் பிரிவுக்கான உலகத்தர வரிசையில் இலங்கையை சேர்ந்த தாவி என்ற சிறுவன் 67வது இடத்தை பிடித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் 11 வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக மேசைப்பந்து தரவரிசையில் தாவி சமரவீர 6வது இடத்தை பிடித்துள்ளார். 9 வயதுடைய குறித்த சிறுவன் முன்னதாக 11வது இடத்தை பிடித்திருந்தார். மேலும் இலங்கையை சேர்ந்த மேசைப்பந்து வீரர் ஒருவர் இதுவரை அடைந்த மிக உயர்ந்த உலகத்தர வரிசையாக இது கருதப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடரில் ஆஸ்திரேலிய அணியின் பெட் கம்மின்ஸ் பங்கேற்பதில் சந்தேகம் எழுந்துள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தெரியவருகையில் கணுக்காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக அவர் குறித்த தொடரிலிருந்து வெளியேற வாய்ப்புள்ளதாக கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஸ்டீவ் ஸ்மித் அல்லது டிரெவிஸ் ஹெட் அணியை வழிநடத்த வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. 8 அணிகள் பங்கேற்கும் இந்த தொடரானது எதிர்வரும் 19ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் லசித் மலிங்க சகல கிரிக்கெட் ரசிகர்களிடமும் கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். அதன்படி ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக இடம்பெறவுள்ள இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியை பார்வையிடுவதற்கு சகல கிரிக்கெட் ரசிகர்களும் செல்ல வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். குறித்த டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிக்கு பின்னர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதற்கு இலங்கை கிரிக்கெட் அணியின் திமுத் கருணாரத்ன தீர்மானித்துள்ள நிலையில் மேற்படி கோரிக்கையை முன்னாள் வீரர் லசித் மலிங்க விடுத்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.